Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கோடைகால வீட்டு பராமரிப்பு. ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம்.
ஒழுங்கான முறையில் உங்கள் வீட்டை கண்காணிப்பதும் மற்றும் சிறந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதும் தான் உங்கள் வீட்டிற்கு நீங்கள் போட்ட முதலீட்டை காப்பாற்றுவதற்குரிய மிகச்சிறந்த வழி. நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு சில வேலைகளை அல்லது பல வேலைகளை ஒரே தடவையாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இரண்டு வகையிலும் அவைகளை செய்து முடிக்கும் பழக்கத்தை உண்டாக்குவதுதான் மிக முக்கியமானதாகும். உங்களுக்காக ஒரு வழக்கமான வேலை முறையை உருவாக்கி கொள்ளுங்கள். வேலை செய்வது என்பது நீங்கள் நினைத்தால் கடினமானது அல்ல, மிகவும் சுலபம் மற்றும் அது நேரத்தை மிகவும் செலவழிக்கும் விடயம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பருவத்துக்கு ஏற்றபடி மாறும் வீட்டு பராமரிப்பு செயல் குறிப்பு அட்டவணையை தயாரித்து அதை ஒழுங்காக பின்பற்றினால் மிகச் சாதாரண செலவுடன் வீட்டை பராமரிக்கலாம். செலவு அதிகமாகும் பிரச்சனைகளை அவை ஏற்படுவதற்கு முன் நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். தேவைப்பட்டால் பின்னால் முதிர்ச்சியின் காரணமாகவோ அல்லது புறச்சூழ்நிலை காரணமாகவோ ஏற்படக்கூடிய வேலைகளை கண்காணிப்பதற்கும் செய்து முடிப்பதற்கும் தேவையான அறிவுரைகளை ஒரு வல்லுநரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். வசதியாக ஒரு புகைப்படக் கருவியை கொண்டு நீங்கள் குறிப்பிட்ட படங்களை எடுத்தால் மிக உதவியாக இருக்கும். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களை பின்பற்றுவதனால் நீங்கள் செலவிட்ட முதலீட்டை காப்பாற்றுவது பற்றியும் மேலும் உங்கள் வீட்டை ஒரு பாதுகாப்பான மற்றும் வாழ்வதற்கு ஏற்ற ஆரோக்கியமான ஒரு இடமாக மாற்றுவது பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள சில வீட்டு பராமரிப்பு வேலைகளை செய்வதற்கு நீங்கள் சிரமப்பட்டால் அல்லது உங்களிடம் தேவையான உதாரணமாக ஏணி போன்ற உபகரணங்கள் இல்லை என்றால் ஒரு தகுதி வாய்ந்த கைத்திறன் மிகுந்த ஒரு மனிதரை உங்களுடைய பணியாளராக உங்களுக்கு உதவ நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள். பருவத்துக்கு ஏற்றபடி வீட்டு பராமரிப்பு வேலைகளை செய்தல். அநேகமான வீட்டு பராமரிப்பு வேலைகள் எல்லாம் பருவகாலம் சம்பந்தமானது. வரப்போகும் இலையுதிர் காலத்துக்குரிய வேலைகளை செய்து முடிப்பதற்கு கோடை காலம்தான் சரியான நேரம். உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதா என்பதை கவனமாக சோதனை செய்து மற்றும் வெகு சீக்கிரத்தில் அவைகளை சரிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பது அவசியம். வழக்கமான வீட்டு பராமரிப்பு செயல்முறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டியது முக்கியம். கோடைகால பராமரிப்பு.
வீட்டின் ஈரப்பதனை கண்காணியுங்கள். மேலும் ஈரப்பதனின் அளவு அறுபது சதவீதத்துக்கு மேல் ஆவதை தடுத்து விடுங்கள். பாதுகாப்பான ஈரப்பதனை வைத்துக் கொள்வதற்கு ஒரு ஈரப்பதனை அகற்றும் கருவியை, அதாவது டீஹியூமிடிஃபயரை பயன்படுத்த. அடித்தளத்தில் இருக்கும் குழாய்களில் குளிர்ந்த நீர் தேங்கிவிடாமலும் மற்றும் சொட்டு சொட்டாக வடியாமலும் பார்த்து கொள்ளுங்கள். சரிப்படுத்தக்கூடிய செயல்களை மேற்கொள்ளுங்கள். உதாரணமாக ஈரப்பதனை குறையுங்கள் அல்லது குளிர்ச்சியான தண்ணீர் குழாய்களுக்கு வெப்ப காப்பு, அதாவது இன்சுலேஷன் செய்யுங்கள். அடித்தளத்தின் தரையில் உள்ள சாக்கடை குழாயில் பி ட்ராப் இருந்தால் அவற்றில் நீர் உள்ளதா என்பதை பாருங்கள். தேவைப்பட்டால் தண்ணீர் ஊற்றுங்கள். கம்பளி விரிப்புகள் மற்றும் தரை விரிப்புகளை, அதாவது காப்பட், நன்றாக சுத்தம் செய்யுங்கள். குளியலறை விசிறியின் தடுப்பை, அதாவது கிரில், சுத்தம் செய்யுங்கள். ஆடைகளை உலர வைக்கும் கருவியுடன் இணைக்கப்பட்டுள்ள குழாய் இணைப்பு உட்பட குழாயின் வெளி விளிம்பில் தங்கியிருக்கும் துணிக்கூறுகள், ஆடைகளை உலர வைக்கும் சாதனத்தை சுற்றியுள்ள இடங்கள் மற்றும் வெளிப்புறத்தில் உள்ள உங்கள் உடை உலர வைக்கும் சாதனத்தின் வெளியேற்று வழி ஆகியவற்றை துப்புரவு செய்யுங்கள். அனைத்து கார்ட்ரெயில்ஸ் அண்ட் ஹேண்ட்ரெயில்ஸ் இவைகளின் பாதுகாப்பு தன்மையை சோதனை செய்யுங்கள். அனைத்து ஜன்னல்களும் சுலபமாக இயங்குவதற்கு எண்ணெய் அல்லது கிரீஸ் தடவுங்கள். கண்ணாடி சட்டங்களின் வெளிப்பக்கம் இருக்கும் ஜன்னல்களுக்குரிய புடி அல்லது கோக்கிங்களை கண்காணியுங்கள். தேவைப்பட்டால் பிரதியீடு செய்யுங்கள். கதவுகளின் புனைச்சல்களில் எண்ணெய் அல்லது கிரீஸ் தடவுங்கள். மேலும் ஸ்க்ரூ ஆணிகள் இறுக்கமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வண்டி கொட்டகையின் கதவில் உள்ள இரும்பு சாதனங்களில் கிரீஸ் அல்லது எண்ணெய் தடவுங்கள். Lubricate garage door. அது நல்ல முறையில் இயங்குவதற்கு இவை உதவி செய்யும். வண்டி கொட்டகையின் தானே திறக்கும் கருவியின், அதாவது கராஜ் டோர் ஓப்பனரின் மோட்டார், சங்கிலி ஆவி ஆகியவைகளில் எண்ணெய் அல்லது கிரீஸ் போடுங்கள். மேலும் தானே மூடிக்கொள்ளும், அதாவது சென்சர் செயல்நுட்பம் சரிப்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யுங்கள். வண்டி கொட்டகை மற்றும் வீட்டிற்கிடையே உள்ள கதவு உள்ளிட்ட ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை சுற்றியுள்ள இடத்தில் உள்ள கோக்கிங், வெதர் ஸ்ட்ரைப்ஸ் போன்றவைகளை சோதனை செய்யுங்கள். தேவைப்படின் பிரதியீடு செய்யுங்கள்.
உங்கள் வீட்டிற்குள் நுழையும் மின்கம்பி இணைப்புகள் பாதுகாப்புடன் உள்ளனவா என்பதை கண்காணியுங்கள். மேலும் மின்கம்பிகள் செல்லும் குழாய்களின் மீது தண்ணீர் கசிவுகள் ஏதேனும் உள்ளனவா என்பதை சோதனை செய்யுங்கள். வெளிப்புறத்தில் உள்ள மரப்பலகையிலான பக்கச்சுவர்கள், அதாவது சைடிங் மற்றும் ட்ரிம்மிங்ஸ் சேதமடைந்துள்ளனவா என்பதை பாருங்கள். அவைகளை சுத்தப்படுத்துங்கள், பிரதியீடு செய்யுங்கள். வெளிப்புறத்தில் ஏதாவது ஓட்டைகள் இருந்தால் அதை அடைத்து விடுங்கள். ஏனென்றால் எலி போன்ற சிறிய பிராணிகள் வீட்டினுள்ளே அதன் வழியாக நுழைந்துவிட வாய்ப்புள்ளது. பக்கப்பாதை அல்லது அத்திவாரம், கூரை ஆகியவற்றை தொடும் மரம் அல்லது ஊடுருவும் வேர்கள் ஆகியவற்றை அகற்றிவிடுங்கள். உங்கள் கூரையின் மேலேறி அல்லது பைனோக்குலர்களை பயன்படுத்தி கூரையின் பொதுவான நிலையை சோதனை செய்யுங்கள். பாரம் தாங்காது கூரை வளைந்து அல்லது தொய்ந்து போயிருந்தால் கூரையின் கட்டமைப்பில் பழுதுகள் ஏற்பட்டுள்ளன என்று அர்த்தம். கூரையின் மேல்மாடி அறையின், அதாவது அட்டிக் உள்ளே இருந்து புலனாய்வு செய்தால் தான் கூரையின் நிலைமையை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள முடியும். கூரையின் அனைத்து மரப்பலகைகளையும் சோதனை செய்யுங்கள். பழுதுகள் ஏதாவது இருந்தால் சரிப்படுத்துங்கள் அல்லது அவைகளை மாற்றி அமையுங்கள். புகைப்போக்கி மற்றும் கூரை இணைப்புகள் போன்ற அனைத்து கூரை பகுதிகளிலும் ஏதாவது பிளவுகள் அல்லது கசிவுகள் உள்ளனவா என்பதை சோதனை செய்யுங்கள். ஏதாவது விறகு அடுப்பு அல்லது கணப்பு அடுப்புடன் இணைக்கப்பட்டுள்ள புகைப்போக்கிகளை துப்புரவு செய்யுங்கள். பருவ காலத்தின் இறுதியில் அவைகளில் ஏற்படும் பிரச்சனைகளை கண்காணியுங்கள். புகைப்போக்கியின் மூடி மற்றும் அவற்றுக்கு இடையே உள்ள இடைவெளிகள் கோக்கிங் செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருப்பதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வாகனப்பாதை மற்றும் நடைபாதைகளில் உள்ள பழுதுகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். பாதுகாப்புக்கு பிரச்சனையாக ஏதாவது சேதமடைந்த படிகள் இருந்தால் அவைகளை கவனியுங்கள். நன்றி.